அன்புடையீர் வணக்கம். தைப்பூச திருவிழா, அதாவது முருகப்பெருமானுக்குரிய முக்கியமான விரத நாட்களில் தான் ஒன்று இந்த தைப்பூசம் விழா.
முருகா என்ற திருமந்திரம் எல்லா வினைகளையும் எல்லா பாவத்தையும் போக்கும். நம்ம ஈசனுடைய ஞானக்கண்ணிலிருந்து வெளிப்பட்ட இந்த சுடற்பொறியிலிருந்து தோன்றியவர் தான் முருகப்பெருமான். முருகன் தோன்றிய நாள் வைகாசி மாதம் விசாக நட்சத்திரம் அப்படின்னாலும் அன்னையிடம் அவருடைய தாய் பார்வதி தேவியிடமிருந்து அவர் வேல் வாங்கிய நாள் தான் தைப்பூச நாளாகும். இது ரொம்ப பிரசித்தி பெற்ற விழாவாக நாம் கொண்டாடிட்டு வரோம். தைப்பூசத்தன்று நாம் செய்கிற ஒவ்வொரு செயலும் வெற்றியடையும் நாம் நம்புகிறோம்.
தைப்பூச திருவிழா வந்து பழனியில் தான் முக்கியமான விழாவாக கருதப்பட்டு பல வருடங்களாக கொண்டாடப்பட்டு வருகிறது. உலகம் முழுவதும் உள்ள எல்லா முருகன் கோயிலும் தைப்பூச திருவிழா வந்து கோலாகலமாக கொண்டாடுவாங்கன்றது நாம் அறிந்த ஒன்று. எல்லாரும் பக்தர்கள் எல்லாமே பால் குடம் எடுக்கிறது, காவடி எடுக்கிறது, இந்த நாளில் முருகனை வழிபட்டு அவர்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றிக் கொள்வாங்க. தமிழர்களுடைய முழு முதற் கடவுள் பார்த்திங்கன்னா முருகர். நாம் முருகரை தான் வணங்குவோம். தமிழர்களுடைய முக்கியமான பூஜைகள் ஒன்று தைப்பூசம். அதாவது தை மாதம் பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் இணைந்து வருகின்ற நாளே தைப்பூச திருநாளாக கொண்டாடப்படுது. இந்துக்களின் போர் கடவுளாக கருதப்படுபவர் முருகப்பெருமான். அவர் வந்து ஒரு அரக்கனை வெற்றி கொண்ட நினைவு நாள் தான் இந்த தைப்பூச திருநாள். சூரபத்மன்ற ஒரு அரக்கனை போரில் அவனை அழிக்கிறதுக்காக முருகப்பெருமானுக்கு வேல்ன்ற ஒரு ஈட்டியை பார்வதி தாய் கொடுத்தது இந்த நாளில் தான். அதனால தான் தைப்பூச நாளில் சிவபெருமான் மகனான முருகனை வந்து எல்லா பக்தர்களும் வழிபட்டு தங்களுடைய வாழ்வில் உள்ள அனைத்து தீமைகளையும் அழிக்கிறதுக்கும் அவருடைய அருளை பெறக்கும் விரதம் இருந்து வருகின்றனர். இந்த தைப்பூச திருநாள் தமிழ்நாடு தவிர Indonesia, Ilangai, Malaysia, Mauritius, Singapore, Thailand, தென்னாப்பிரிக்கான்னு பல நாடுகளில் வாழ்கின்ற தமிழர்கள் வந்து முக்கிய விழாவாக இந்த தைப்பூச திருநாளை கொண்டாடுறாங்க. காவடி எடுக்கிறது, முருகனுக்கு பால் குடம் எடுத்து அப்புறம் பால் குடம் எடுக்கிறது, அலகு குத்துறது, என்ன அனைத்து வேண்டுதல்களையும் செய்வாங்க. எல்லா பக்தரும் பார்த்திங்கன்னா மஞ்சள் அல்லது ஆரஞ்சு கலர் உள்ள ஆடைகளை அணிஞ்சு தான் வழிபாடு செய்வாங்க. அதாவது அவங்க பண்ணுற வழிபாடுகள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப உச்சகட்டமாக பார்த்திங்கன்னா நாக்கு, இந்த கண், அப்புறம் தோல், அந்த பக்கம் ஒரு அலகெல்லாம் குத்திட்டு ஒரு தேரை வந்து இழுத்துட்டு போவாங்க. அந்த அளவுக்கு பக்தியுடன் இந்த தைப்பூச திருநாளை கொண்டாடுவாங்க. இந்த தைப்பூச திருநாள் இந்த வருடம் எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா நாளை மறுநாள், அதாவது வருகின்ற புதன்கிழமை டிசம்பர் 25ஆம் தேதி ஆரம்பித்து, அதாவது தைப்பூச திருநாளுக்கு 48 நாள் விரதம் இருக்கும் ஒரு முறை வந்து இப்போ கடைபிடிக்கப்பட்டு வருது. அந்த 48 நாள் எப்போ ஆரம்பிக்குதுன்னா நாளை மறுநாள் புதன்கிழமை 25ஆம் தேதி ஆரம்பித்து பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி, ஏன்னா பிப்ரவரி 10ஆம் தேதி பூச நட்சத்திரம் ஆரம்பிக்குது. தை மாதம் பூச நட்சத்திரம் ஆரம்பிக்குது. 10லேருந்து 11ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. அதனால் பிப்ரவரி 11 வரைக்கும் நீங்கள் 48 நாள் கணக்கிட்டு விரதம் இருப்பது என்பது ஒன்று. அதாவது முருக பக்தர்கள் வந்து இந்த 12 மாதங்களில் இந்த 48 நாளாவது உங்களால் முடிந்தால் நீங்கள் உங்கள் முடியும் அப்படின்னா முழு ஒரு நேரம் மட்டும் சாப்பிட்டு மற்ற நேரங்களில் விரதம் இருந்து உங்களுடைய வேண்டுதலை நிர்வகிக்கலாம்.
உங்களுக்கு வேண்டிய அனைத்து பாக்கியங்களும் கிட்டும். அதாவது 12 மாதங்களில் 48 நாட்கள் மட்டும் விரதம் இருந்தால் போதும். முருகரை வணங்குற விதம் வந்து பல விதமாக இருக்கும். ஏன்னா முருகரை வந்து தகப்பனாக சிலர் வேண்டுவாங்க, குழந்தையாக நினச்சி வணங்குவாங்க, தாயாக நினச்சி வணங்குவாங்க. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு முறையில் முருகரை வழிபடுவாங்க. இந்த தைப்பூச விரதத்துக்கு ரொம்ப ரொம்ப சக்தி இருக்குது. வடலூர் வள்ளலார் கூட அங்கே போனீங்கன்னா கூட தைப்பூச திருநாள் ரொம்ப சிறப்பாக வந்து கொண்டாடுவாங்க. இந்த 12 மாதங்களில் 48 நாட்கள் இந்த விரதம் இருக்கிறது எப்படின்னா முக்கியமான ஒன்று எதுன்னு பார்த்தீங்கன்னா, அசைவம் வந்து சாப்பிடக்கூடாது. வீட்டில் விரதம் இருப்பவங்க கண்டிப்பாக அசைவத்தை தவிர்க்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. அசைவம் சாப்பிடாம இந்த 48 நாட்களில் ஏதாவது ஒரு வேளை, இரவு வேளை மட்டும் நீங்கள் சாப்பிடாம இருக்கலாம். இல்லையா காலையில் ஒரு நேரம் அந்த ஒரு பொழுது மட்டும் சாப்பிடாம விரதத்தை கடைபிடிச்சு வர்றது உங்களுடைய வேண்டுதல்களை நிச்சயமாக இந்த முருகப்பெருமான் நிறைவேற்றி தருவார் என்பது உண்மை. 48 நாட்கள் நீங்கள் விரதம் இருந்து தினமும் நீங்கள் வந்து முருகர் கோயிலில் தான் போய் வேண்டிட்டு வரணும் அந்த மாதிரி அவசியம் கிடையாது. உங்கள் வீட்டில் முருகர் படம் இருந்தால் நீங்கள் அந்த விரதத்தை நாளன்னைக்கு ஆரம்பித்து பூஜை பண்ணி தினமும் பூஜை பண்ணுவீங்க. நல்லா மஞ்சள் கலர் கலந்த மஞ்சள் கலர் அல்லது ஆரஞ்சு கலர் உள்ள சிகப்பு கலர் உள்ள பூக்களை போட்டு ஒரு அர்ச்சனை செய்து உங்களுடைய பூஜையை நாளன்னைக்கு ஆரம்பிக்கலாம். ஆரம்பித்து 48 நாளும் வீட்டிலேயே நீங்கள் வந்து ஒரு பொழுது இருந்து பால் பழம் வந்து சாப்பிட்டு ஒரு பொழுது மட்டும் இருந்து செய்யலாம். ஒரு வேளை நீங்கள் வந்து விரதம் இருப்பது மட்டும் போதும். உடல்நிலை சரியில்லை, வேலைக்கு போகிறாங்க அப்படின்னா நீங்கள் 3 வேளையும் சைவ உணவு மட்டும் சாப்பிடுங்க. கந்தர் அதாவது முருகப்பெருமானை பற்றிய புத்தகங்களை படிப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. கந்த சஷ்டி கவசம் படிக்கலாம், சண்முக கவசம் படிக்கலாம், திருப்புகழ் பாராயணம் இதெல்லாம் நீங்கள் வந்து இந்த விரத நாட்களில் தினமும் படிச்சுட்டு வருவது ரொம்ப ரொம்ப நல்லது. 48 நாட்களில் ஏதேனும் ஒரு வேளை சாப்பிடாமல் விரதம் இருந்தால் மட்டும் போதும். உடம்பு சரியில்லாதவங்க, வேலைக்கு போகிறவங்க நீங்கள் 3 வேளையும் சைவ உணவாக எடுத்துக்கொண்டு இருப்பது ரொம்ப நல்லது. இந்த 12 மாதங்களில் இந்த 48 நாள் நான் விரதம் இருந்தீங்கன்னா மீதமுள்ள காலங்கள், மீதமுள்ள உங்கள் வாழ்க்கையுள்ள அந்த நாட்கள் வந்து முருகனே வந்து பார்த்துக்குவார், முருகனே வழி நடத்துவார் என்பது ஒரு ஐதீகமாக சொல்லப்பட்டு வருது. இந்த விரதம் இருக்கும்போது கட்டாயம் சில தடங்கல்கள் வரும். சிலருக்கு உடனே அசைவம் சாப்பிடலாம்னு ஆசை வரும், சிலருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகும். அதாவது ஏதாவது ஒரு தடங்கல்கள் வந்துக்கிட்டே போகும். இதையெல்லாம் தாண்டி முருகன் மீது கொண்ட பக்தியால் நீங்கள் வந்து கட்டாயம் இந்த மாதிரி விரதம், அதாவது ஒரு வேளை விரதம் இருந்து நீங்கள் செய்து பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையை வந்து நல்ல மாற்றத்தை கொடுக்கும். நம்பிக்கையோடு செய்யும்போது அனைத்துமே நீங்கள் நினைத்த அனைத்துமே கைகூடி வரும். இந்த தைப்பூசம் வரைக்கும் 48 நாள் விரதம் இருப்பது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய கர்ம வினையை மாற்றும் சக்தி இந்த தைப்பூச விழாவுக்கு இருக்குது, இந்த முருகப்பெருமானுக்கு உள்ளது. முருகனே நீயே கதின்னு சரணாகதி அடைந்து அவரை நீங்கள் நினச்சி நீங்கள் வழிபட்டு வரும்போது முருகன் வந்து உங்களிடம் நேரில் ஏதோ உருவத்தில் நேரில் வந்து உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்து வைப்பார் என்பது உண்மையாகும்.
நீங்கள் 48 நாள் விரதம் கடைசி நாள் மட்டும் கோயிலில் போய் பால் அபிஷேகம் முருகருக்கு பண்ணி உங்களால் முடிந்த தான தர்மங்களை செய்து வரும்போது முருகன் வந்து உங்களுடைய வேண்டுதல் அனைத்தையும் நிறைவேற்றி தருவார். கடுமையான ஒரு தடங்கல்கள் எல்லாம் கஷ்டம்லாம் வந்தால் கூட நீங்கள் முருகனை கைவிடாமல் அவரை நினச்சி நீங்கள் விரதம் இருக்கும்போது முருகனே நினைப்பார், நாம் எவ்வளோ கஷ்டம் கொடுத்தாலும் இவங்க நம்ம விட்டு போகலை, நம்மை விடவில்லை, நாம் நல்லது கொடுப்போன்ற நம்பிக்கையில் இவங்க விரதம் இருக்காங்கன்ட்டு உங்களுடைய வேண்டுதலை அவர் வந்து கண்டிப்பாக நிறைவேற்றுவார். இந்த 48 நாட்கள் விரதம் இருந்தால் என்னென்ன கிடைக்கும் பார்த்தீங்கன்னா, திருமண பாக்கியம் கிடைக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், தொட்ட காரியம் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கும், பண வரவு, வியாபார விருத்தி, நோய் நொடிகள் குணமாகும், வாழ்க்கையில் வந்து நல்ல செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கை, கடன் தொல்லை இருந்தால் அந்த கடன் தொல்லை நீங்க, நிறைய கஷ்டங்கள் கவலைகள் இருந்தால் அதெல்லாம் ஒளியிருக்கு. முருகனை நினச்சி நாம் விரதம் இருக்கணும். விரதம் இருந்து உங்களுடைய வேண்டுதல் அனைத்தையும் இந்த முருகன் நிறைவேற்றி தருவார் என்று நாம் நம்புவோமாக. இந்த தைப்பூசத்துக்காக நாளை மறுநாள்லேருந்து எல்லோரும் விரதம் இருந்து நம்மளால் முடிஞ்சவங்க விரதம் இருங்க. இல்லைன்னா 3 வேளை சைவ உணவு மட்டும், அசைவத்தை தவிர்த்து சைவ உணவு மட்டும் சாப்பிட்டு நீங்கள் முருகப்பெருமானுடைய பக்தி பாடல்கள் வந்து வீட்டிலேயே பாராயணம் செய்து உங்கள் வேண்டுதல்கள் அனைத்தையும் முருகப்பெருமானிடம் விட்டு அவரை வணங்கி என்னென்ன வேண்டுமோ அதை வேண்டி நீங்கள் மனநிறைவோடு இதெல்லாம் செய்து வாருங்கள். அனைவருக்கும் நல்லதே நடக்கும் என்று நம்புவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி.